தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் சார்பாக இன்று நமது அகில இந்திய தலைவர் தலைமையிலும் மாநில நிர்வாகிகள் சண்முகம், மகேஸ்வரி, விஜயன், வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையிலும் மற்ற நிர்வாகிகள் இங்கு புடைசூழ இந்த விஜயதசமி ஆயுத பூஜை விழாவை மாநில மைய சங்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. மாநில மைய சங்கம் கொண்டாடி இருக்கின்ற இந்த விஜயதசமி ஆயுத பூஜை பல கருத்துக்களை நமது அகில இந்திய தலைவர் நம்மிடம் எடுத்துரைத்தார். இந்த பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது, இதுக்கு எதற்கு இந்த பெயர் வந்தது, ஏன் இந்த ஆயுத பூஜையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்ற கருத்துக்களை நம்மிடம் நினைவுகூட்டினார். ஏனென்றால் பல ஆண்டு காலமாக ஒரு வருட காலத்திற்கு இந்த அலுவலகத்தை சுத்தம் செய்வது, கோப்புகளை சுத்தம் செய்வது சில நடைமுறையில் இல்லாதவாறு இருந்தது. அதுக்கு தான் இந்த ஆயுத பூஜையை வருடத்துக்கு ஒரு நாள் சுத்தம் செய்து அதன் கோப்புகளை எடுத்து தூசி தட்டி அதற்கு பூஜை கொண்டாடுவோம். அதுக்கடுத்தாப்புல நமக்கு பிறந்திருக்கும் குழந்தைகளுக்கு முதல் முறையாக அந்த ஆனா அப்பா அம்மா ஆ என்ற எழுத்தை விஜயதசமி அன்றைக்கு அந்த அரிசியிலே அவர்கள் குழந்தைகளை <clears throat> எழுத வைப்பார்கள். அது முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற கருத்தை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் <clears throat> எல்லா மாவட்டங்களிலும் நமது சங்கம் விஜயதசமியை கொண்டாடி நமக்கு பதிவு அனுப்பப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் விஜயதசமி சார்பாக நன்றி, மாநில மைய சங்கத்தின் சார்பாகவும் அகில இந்திய தலைவர் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் எல்லா வளமும் அடுத்து வரும் பூஜையிலும் நமது சங்கம் எல்லா நிலையும் சிறப்புடன் செயல்பட்டு வரும் ஆயுத பூஜையை கொண்டாட வேண்டும் என்றும், <clears throat> இனி வரும் காலங்களில் நாம் இன்னும் அதிகமாக ஆட்களை வைத்து குறைந்தபட்சம் இந்த ஆயுத பூஜைக்கு ஒரு 50 பேராவது வருவார்கள். <clears throat> இது நேரம் கருதி இது யாருக்கும் தகவல் தெரிவிக்க முடியாத காரணத்தால் ஆட்கள் குறைந்து விட்டது. இனி வருங்காலத்தில் இன்னும் அதிக புதிய நிர்வாகிகள் பதவியேற்கும் போது இந்த ஆயுத பூஜை விழாவை இன்னும் சிறப்பாக கொண்டாடும் என்று எங்களுடைய ஆசையை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இனி வருங்காலத்தில் சிறப்புடன் நடத்த இந்த மாநில மைய சங்கம் எப்போதும் காத்திருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.